இன்றைய மன்னா. தேவனை தேடும் ஆவியால் மனிதகுலம் படைக்கப்பட்டது. வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினேழு இருபத்தேழு. அவர்கள் தேவனை தட்டி தடவியாவது கண்டுபிடிக்கத் தக்கதாக தம்மை தேடும்படி அவ்வாறு செய்தார். இருப்பினும் நம் ஒருவரை விட்டும் அவர் தூரமாயில்லை. வசனம் இருபத்தெட்டு. ஏனெனில் அவரில் நாம் வாழ்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அவ்வாறே உங்களிடையே உள்ள புலவர்களில் சிலர் கூட, நாமும் அவருடைய இனமாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வசனம் இருபத்தொன்பது. ஆகவே நாம் தேவனுடைய இனமாக இருப்பதால், பொன் வெள்ளி அல்லது கல்லைப் போல, மனித கலைத்திறனாலும் எண்ணத்தினாலும் உண்டான செதுக்குவேலைப்பாடு போல இருக்கிறது என்று நாம் நினைக்கவே கூடாது. ஊழியத்தின் வார்த்தைகள். பைபிளின் படி தேவன் மனிதனை படைத்தார். படைப்பாளராக தேவன் மனிதனின் ஆதாரம். ஆதியாகமம் இரண்டு ஏழு கூறுகிறது, தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினால் மனிதனை உருவாக்கி, அவன் நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார், மனிதன் ஜீவ ஆத்துமாவானான். முதலில் தேவன் மனிதனின் சரீரத்தை உருவாக்க மண்ணை பயன்படுத்தினார். பின்னர் அவர் அந்த சரீரத்துக்குள் உயிர் மூச்சை ஊதினார், சரீரம் உயிருள்ளதாக மாறியது. இதன் விளைவாக மனிதன் ஒரு உயிருள்ள ஆன்மாவானான். இங்கே ஆதியாகமம் இரண்டு ஏழு இல் மனித உயிர் தேவனிடமிருந்து வந்தது என்பதற்கான வலுவான அறிகுறி உள்ளது. இந்த அர்த்தத்தில் மனிதன் தேவனால் படைக்கப்பட்டான் மட்டுமல்ல, தேவனால் உற்பத்தி செய்யப்பட்டான். தேவன் விலங்குகளுக்குள் உயிர் மூச்சை ஊதினார் என்று வேதத்தில் நமக்குச் சொல்லப்படவில்லை. மனிதனைப் படைத்ததில் மட்டுமே அவர் மனிதனுக்குள் உயிர் மூச்சை ஊதினார். ஆதியாகமம் இரண்டு ஏழு இல் சுவாசம் என்று மொழிபெயர்க்கப்பட்ட அதே எபிரேய வார்த்தையை நீதிமொழிகள் இருபது இருபத்தேழு ஆவி என்பதற்கு பயன்படுத்துகிறது. தேவன் மனிதனுக்குள் ஊதப்பட்ட உயிர் மூச்சை மனிதனின் ஆவியின் உறுப்பு என்பதை இது வெளிப்படுத்துகிறது. உண்மையில் இந்த உயிர் மூச்சை மனிதனின் ஆவியாக மாற்றியது. நாம் இங்கு வலியுறுத்தும் விஷயம் என்னவென்றால், மனிதன் தேவனால் உற்பத்தி செய்யப்பட்டான் என்று பைபிள் தெளிவாக குறிப்பிடுகிறது. படைப்பில் மனிதன் கடவுளிடமிருந்து பிறந்தான் என்று நாம் கூறவில்லை, ஆனால் மனிதன் அவரால் உற்பத்தி செய்யப்பட்டான் என்று நாம் நம்பிக்கையுடன் கூறுகிறோம். தேவன் மனிதனின் சரீரத்தை உருவாக்கினார், மனிதனுக்குள் உயிர் மூச்சை ஊதினார், மனிதன் ஒரு உயிருள்ள ஆன்மாவானான். இந்த வழியில் மனிதன் தேவனால் படைக்கப்பட்டான். இந்த அர்த்தத்தில் மனிதன் தேவனின் சந்ததி. இனம். ஆமென். நாளை தொடரும்.